Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லக்கி சில்க் தான். லக்கி சில்க்னால உங்களுக்கு தெரியும், எப்போதுமே ஆஃபர் தான், ஆஃபர் மேலே ஆஃபர் ஆகுது. clearance ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி யாரும் கொடுக்க முடியாது. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரீசனபிளாக கொடுத்துருக்கோம். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடி ஆஃபர்னே சொல்லலாம். ஆஹ் ஒரு த்ரீ டேஸ் பிஃபோர் போட்டிருந்த saree five ninety five saree தான். இன்னைக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பீஸ் கூட கிடையாது, சோல்ட் அவுட் ஆயிடுச்சு போச்சு எல்லாமே. இப்போ உங்களுக்காகவே அதை கஷ்டப்பட்டு மறுபடியும் ரீஸ்டாக் கொண்டு வந்து உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். சீக்கிரம் புக் பண்றவங்க கொஞ்சம் சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் கண்டிப்பா saree available கிடைக்காது. இன்னொன்று உங்கள்கிட்ட சொல்லிடுறேன், நீங்க அவைலபிளான்னு கேட்ட உடனே கொஞ்சம் சீக்கிரமா பணம் போட்டுருங்க. ஆஹ் அப்புறம் கொஞ்சம் டிலே ஆச்சுனாலும் கண்டிப்பா உங்களுக்கு அந்த saree இன்னொரு ஆள் பணம் போட்டுருவாங்க. அப்புறம் நீங்க டிலே ஆகி நீங்களும் பணம் போட்டீங்கன்னா, ரெண்டு பேர் பணம் போட்டீங்கன்னா ஒரு ஆளுக்கு ரீஃபண்ட் பண்ணிட்டு இருக்கணும். அந்த அந்த ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரெஷர் ஜாஸ்தியா இருக்கும். அதனால வந்து அவைலபிள் கேட்ட உடனே ஆஹ் பணம் போடுற மாதிரி தான் போடுங்க. அப்படி இல்லை ஒரு half an hour one hour கழிச்சு தான் போட போறீங்கன்னா மறுபடியும் திருப்பி இன்னொரு டைம் அவைலபிளான்னு கேட்டு அதுக்கப்புறம் பணம் போடுங்க. அப்பதான் எங்களுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு சொல்லிடுறேன், வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு சூப்பரான கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். என்ன கலெக்ஷன் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா சாஃப்ட் சில்க்ல இருந்து மணிப்பூரில இருந்து கோரா செக்குல இருந்து முகி செக்கு வரையும் எல்லா ஐட்டம், அதாவது தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் தௌசண்ட் ஹண்ட்ரடுக்கு மேல உள்ள சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் நைன்டி ஃபைவ் பொறுத்தர. இது வந்து பாத்தீங்கன்னா இன்னையோட இந்த மேக்ஸிமம் இந்த ஆஃபர் முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அப்படின்னா அன்னைக்கு போட்டது எல்லாமே காலி ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தான் பீஸ் அவைலபிள் இருக்கு. அதுதான் உங்களுக்கு காமிக்க போறேன். கொஞ்சம் பாக்குற கொஞ்சம் சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீட்டில் போய் ஒரு சாரி டக்கு டக்குன்னு பார்த்தலாம். இந்த ஃபர்ஸ்ட் saree இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க saree. So பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். செம்ம அழகான ஒரு saree, கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஃபண்டாஸ்டிக்கான ஒரு சாஃப்ட் சில்க்ல தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நல்ல ஒரு பிரைடல் பார்டரோட கொடுத்துட்டு இருக்கோம். ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் நைன்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் பொறுத்தவரை. கொஞ்சம் சீக்கிரமா டக்குன்னு புக் பண்றவங்க புக் பண்ணிக்காங்க. இதுல உள்ள கலர் செட் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க. இதோட பிளவுஸ் நீங்க பாக்கலையே, சூப்பரான பிளவுஸ் வரும். இப்ப பாருங்க, ஜக்கார்டு பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். வேற யாருமே இந்த ரேட் கொடுக்க முடியாது. குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா பிரீமியம் குவாலிட்டி, ரொம்ப லைட் வெயிட் சாரின்னே சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கும். எல்லாமே ஜஸ்ட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் நைன்டி ஃபைவ் தான். இதுல உள்ள கலர்ஸ் வந்து காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நம்ம ஷாப்புக்கும் மற்ற ஷாப்புக்குள்ள வித்தியாசம் என்னன்னா, மற்ற ஷாப்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் டிசைன் தான் மேக்ஸிமம் போடுவாங்க. நம்ம ஷாப்ல அப்படி கிடையாது. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு சேஞ்ச் மாறிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கும் வந்து பாக்குறதுக்கு வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமா இருக்கும். அடுத்து என்ன டிசைன் வரும், அடுத்து என்ன டிசைன் வரும்னு நீங்க அப்படியே வெயிட் பண்ணிட்டே இருப்பீங்க. ஆனா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷனும் டிசைனும் அவ்வளவு சூப்பரா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அதுலயே பாருங்க, இது ஒரு கலர் இருக்கு பாருங்க. ஃபைவ் நைன்டி ஃபைவ்க்கு செம்ம அழகான கலரு. ஸோ எல்லா கலர்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்ஸ்னு சொல்லலாம். அழகான ஒரு எல்லோ கலருக்கு அழகான ஒரு நல்ல ஒரு டார்க் ஒரு காஃபி ப்ரௌன் கலர்ல உங்களுக்கு அழகான ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு வித்தியாசமான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இந்த அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு சில்க் காட்டன் saree. இங்க பாருங்க, ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு thousand six hundred with silk cotton saree. இப்போ நம்ம கஸ்டமருக்காக ஸ்பெஷல் ஆஃபர் வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா.
நீங்க வந்து இந்த சாரியை எடுத்துட்டு உலகத்துல எந்த கடையில வேணாலும் போய் சுத்துங்க, இந்த ரேட்டுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது. இதை விட ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா ஜாஸ்தியா தான் எல்லாரும் கொடுக்க முடியும் தவிர இந்த ரேட்டுக்கு யாரும் கொடுக்க முடியாது. அதுக்கு நான் வந்து அடிச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூரா நம்ம சொல்ற சொந்த கடையில கண்டிப்பா கொடுக்க முடியாது. பாருங்க, ஒவ்வொரு கலரும் பாருங்க, ஒவ்வொரு டிசைனும் பாருங்க. நம்ம ஷாப்போட பேட்டர்னே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். இதுல வந்து எந்த மிஸ்டேக்கும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டின்னு சொல்லலாம். எல்லாமே just five ninety five range தான் வரும். சீக்கிரம் புக் பண்றவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, ஆஷ் கலரு. ஸோ ஒரு யூனிக் கலெக்ஷன்ஸ்னா நம்ம Lucky Silks தான். அங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சான்ஸே இல்லை. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் அவைலபிள் இருக்கு, செட் வைஸ் கிடையாது. அது நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சீக்கிரம் புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் டிலே ஆச்சுன்னா சாரீஸ் உங்களுக்கு கிடைக்காது, அது ஓப்பனா சொல்லிடுறேன். இந்த அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, சூப்பரான ஒரு கலரு, ஒரு அழகான ஒரு பெப்சி ப்ளூ கலருக்கு அழகான ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்னு சொல்லலாம். இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. இந்த கலர் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, போச்சம்பள்ளி ஆயிரத்தி நானூறு வித்த போச்சம்பள்ளி வந்துருச்சு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்காங்க பாருங்க இந்த சாரி. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு போச்சம்பள்ளி சாரி. இங்க பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு thousand hundred with pure Pochampalli இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா கால்வாசி ரேட்டு தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல், இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ கலெக்ஷனே வந்து பாத்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு நம்மளோட டிசைன்ஸ் எல்லாமே. இது எல்லாமே வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபான்னு நினைச்சே பார்க்காதீங்க. இந்த ரேட்டுக்கு யாராலும் கொடுக்க முடியாது, ஷுவரா சொல்றேன். ஆஹ் சீக்கிரம் புக் பண்ணுங்க, கொஞ்சம் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, மலாய் மலாய் காட்டன். பாருங்க, மலாய் சில்க் கேள்விப்பட்டிருப்பீங்க, மலாய் காட்டன். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஸோ ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க மலாய் காட்டன்ல. குவாலிட்டி அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும். எப்படி இருக்கும்? பஞ்சு மாதிரி இருக்கும் காட்டன். ஆனா அதான் மெயின் நம்மளோட ஸ்பெஷலு. சூப்பரான ஒரு சாஃப்ட் காட்டனு. இங்க பாருங்க, ரொம்பவே அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் மலாய் காட்டன்ல எல்லா காட்டனு சில்க் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அருமையான ஒரு காட்டன் சொல்லலாம். அவ்வளவு அழகான ஒரு டிசைனு. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. போச்சம்பள்ளி நம்ம ஆள் வந்துட்டாரு. இங்க பாருங்க, இதுக்கு தான் எப்பொழுதுமே டிமாண்டு. பா சாரீஸ் போட்ட உடனே டக்கு டக்குன்னு முதல்ல சோல்ட் அவுட் ஆகுது இதுதான். அடுத்தது எல்லாமே அடுத்தது டக்கு டக்குன்னு புக் ஆகும். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, நல்லா அந்த பார்டர் டைப்லாம் பாருங்க. Thousand two hundred thousand five hundred rupees உள்ள சாரீ ஃபைவ் நைன்டி ஃபைவ் கொடுத்தா யாரு தான் வாங்காம இருப்பாங்க? அதுவும் ஃப்ரெஷ் பீஸு, எந்த டேமேஜும் இல்லை, எந்த அழுக்கும் இல்லை. இப்படிங்கும் போது யாரு தான் கொடுப்பா முதல்ல உங்களுக்கு அதை சொல்லுங்க. அங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. நீங்க கொடுக்குற அந்த சப்போர்ட் தான் நமக்கு மெயின். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ யூனிக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்டாகவும் இருக்கு. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கலாம். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு காட்டன், காதி காட்டன் காமிச்சிட்டேன். அடுத்தது பாருங்கம்மா, ஜூட்லயே பாருங்கம்மா, ஒரு சூப்பரான ஒரு ஜூட் சில்க்ல ஒரு அழகான ஒரு செக்குடு போட்ட மாதிரி ஜரியில போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு யூனிக் கலெக்ஷன்ஸ்னா நம்ம Lucky Silks தான். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிசைனர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சான்ஸை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, சூப்பரான டிசைன்ஸ் பாருங்க. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பைத்தான் என்னத்தான் பைத்தான் பைத்தான் சில்க் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பைத்தான் சில்க் உங்களுக்கு ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்னே சொல்லலாம். அவ்வளவு அழகான ஒரு டிசைனு. அடுத்தது டிஜிட்டல் வரப்போகுது பாருங்க. அடுத்தடுத்து பாருங்க அப்படியே ரக ரகமா வந்து குமிச்சிட்டு இருக்கோம். அடுத்தது பாருங்க பியூர் டிஜிட்டல்ல ஃபுல் எம்ப்ராய்டரி. இங்க பாருங்க ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. இது தாய் சில்க். இந்த சில்க் வந்து பேர் வந்து பாத்தீங்கன்னா தாய் சில்க். இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா மார்க்கெட்ல வித்துட்டு இருக்காங்க. நம்ம ரேட் ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. முந்தானி பாருங்க, அந்த குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு. செம்ம சாஃப்டான ஒரு ஃபீலு, டிஃப்ரெண்டான ஒரு டிசைன். எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு தான். இன்னைக்கு போடுற டிசைன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆச்சரியமான டிசைனே சொல்லலாம். அங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன்ல இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க டிசைன்ஸ். அடிச்சு நொறுக்கப்பட்ட விலையில கொடுத்துட்டு இருக்கோம். உலகத்துல எந்த கடைக்கு வேணா நான் சவால் விட்டு சொல்றேன். அதாவது நீங்க மேனுஃபேக்சர்ட்டே போங்க. அப்படி நான் வந்து ப்ரொடக்ஷன்லாம் பண்றது கிடையாது. இருந்தாலும் நான் சொல்றேன், நீங்க ப்ரொடக்ஷன் பண்ற இடத்துக்கே நீங்க போங்க, இந்த ரேட்டுக்கு நீங்க வாங்கிட்டு வாங்க. இந்த தாய் சில்க்கு, மலாய் சில்க்கு, அப்புறம் மலாய் காட்டனு, இங்க பாருங்க ரா சில்க்ல எம்ப்ராய்டரி, இது எல்லாமே உங்களுக்கு தௌசண்ட் எபோவ் உள்ள சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு இப்போ ஜஸ்ட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஃபைவ் நைன்டி ஃபைவ் தான் கொடுத்துட்டு இருக்கேன். சூப்பரான ஒரு குவாலிட்டி, சூப்பரான ஒரு டிசைனு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலெக்ஷனுமே வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. எல்லாமே ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன் கொடுத்துட்டு இருக்கோம். எந்த மிஸ்டேக் இல்லாத பீஸை கொடுத்துட்டு இருக்கோம். அதுதான் நம்மளோட ஸ்பெஷல்னே சொல்லலாம். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. போச்சம்பள்ளி ஸ்டைல ஒரு சூப்பரான ஒரு சாரி. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு, கியூட்டான ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க, செம்ம அழகா இருக்கும் சாரி. வித்தியாசமான டிசைன்ஸ்ல ஒரு ரொம்பவே ஒரு நல்ல ஒரு பேட்டர்னே சொல்லலாம். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அடுத்தது பாருங்க, இது ஒரு டிஃப்ரெண்டான ரா சில்க்கு. ஒரு டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ்ல ஒரு பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ல கொடுத்துருக்காங்க. செம்ம அழகான ஒரு சாரி, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் டைப்ல கொடுத்து ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க. இந்த கலர் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. சாஃப்டி சூப்பரான ஒரு சாரி, டிஃப்ரெண்டான ஒரு டிசைன்ல ரொம்பவே அழகான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ரொம்பவே அழகா இருக்கும். இந்த கலர்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கும். பண்ணிக்கோங்க. ம் இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு சாரி, ஒரு அழகான ஒரு ரா சில்க்ல ஃபுல் எம்ப்ராய்டரி போட்டு கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான ஒரு சாரி. கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப கியூட்டான ஒரு சாரின்னே சொல்லலாம். ரொம்ப அழகா இருக்கு பேட்டர்ன்ஸ் எல்லாமே. அடுத்தது பாருங்க மலாய் காட்டன். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பியூர் மலாய் காட்டன்ல ஒரு அழகான வீவிங் டைப்பு. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஒரு வித்தியாசமான ஒரு அழகான ஒரு மீனா புட்டா போட்டு ஜரி எம்ப்ராய்டரோட பல்லு பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. மேங்கோ பேட்டர்ன்ல பல்லு கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான ஒரு சாரி. இந்த கலரையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க போச்சம்பள்ளி. இங்க பாருங்க பாருங்க எல்லா டிசைன்ஸுமே இருக்கு நம்மள்ட்ட. நம்மள்ட்ட இல்லாத டிசைனே கிடையாது உலகத்துல. அங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு சாரியுமே அவ்வளவு யூனிக்கா இருக்கும் பேட்டர்ன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு.
இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு வித்தியாசமான ஒரு டிசைன்ஸ் காமிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கிரீன் கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு கிரீன் கலர்ல ஒரு அழகான சின்ன பார்டரு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான பேரட் கிரீனுக்கு அழகான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே பாக்குறதுக்கு ரொம்பவே கியூட்டா இருக்கு. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டிசைனு. இந்த இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. பியூட்டிஃபுல்லான ஒரு பியூர் ரா சில்க்ல ஃபுல் எம்ப்ராய்டரியில கொடுத்துருக்காங்க. ரா காட்டன்னா சாஃப்ட் காட்டன் சொல்லுவாங்க, அந்த பேட்டர்ன் உள்ளது. ஃபுல் எம்ப்ராய்டரி கொடுத்து இதுவுமே சேம் அதே ரேட் பொறுத்துறேன். ஆனா இதோட ஆக்சுவல் பிரைஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வித்தது. இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரேட் தான் உங்களுக்கு பொறுத்துறேன். சிங்கிள் பீஸ் எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரேட் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ரீசனபிளா முடியும். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்ம அழகான ஒரு கலரு, சூப்பரான ஒரு சாரி, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, கியூட்டான ஒரு டிசைன்ல பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. எல்லா கலர்ஸுமே நீட்டா இருக்குமா. இந்த இங்க பாருங்க அழகான ஒரு டிசைனு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு தாய் சில்க்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு எம்ப்ராய்டரியில கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். எந்த கலெக்ஷன்ஸுமே நீங்க வந்து மிஸ் பண்ண முடியாது. அதனால கொஞ்சம் சீக்கிரமா புக் பண்றவங்க கொஞ்சம் சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர்ஸ் வந்துட்டாரு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஒரு கியூட்டான ஒரு கலரு, எல்லா கலர்ஸுமே அழகா இருக்குமா, சான்ஸே இல்லை. இந்த கலர்ஸ் எல்லாமே அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் எல்லாமே மிஸ் பண்ணாம டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு வித்தியாசமான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம போட்டுட்டு இருக்கோம். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு கலெக்ஷனு, ஒரு அழகான ஒரு லைட் ப்ளூக்கு ஒரு சூப்பரான ஒரு பார்டர்ல கொடுத்துருக்காங்க. கோரா ஜக்காட் சாரின்னு சொல்லலாம் இதை பொறுத்த வரையும். செம சூப்பரா இருக்கும். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நீட்டான டிசைனு. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, இது ஒரு சூப்பரான காட்டனு. இந்த காட்டன் பொறுத்தவரை நீங்க மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா இதுல நாலு கலர்ஸ் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். ஏன் அப்படின்னா உடம்புக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு நல்ல ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு காட்டனு. செம்ம சாஃப்டா இருக்கும். மலாய் காட்டன் சொன்னாலே போதும், செம்ம ஒரு ஃபாஸ்ட் மூவ்னு சொல்லலாம் இந்த குவாலிட்டியை பொறுத்த வரையும். அதுவும் இந்த சம்மருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு அதாவது ஒரு பிங்க் கலரு, ஒரு கியூட்டான ஒரு ஜக்கார்டு காட்டனுக்கு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு காட்டனு பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரி பேட்டர்ன்ல போட்டு கொடுத்துருக்காங்க. செம்ம யூனிக் கலெக்ஷன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. டிஃப்ரெண்டான ஒரு டிசைன் சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கு. இப்போ அடுத்தது பார்க்கலாம் பாருங்க. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு சாஃப்ட் சில்க்ல அழகான செக்குடு பார்டர்ல கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸும் வந்து பாத்தீங்கன்னா ரேட் வந்து பாத்தீங்கன்னா சரியான ரேட்ல உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வித்த சாரீஸ் தான். இதுவுமே உங்களுக்காக ரேட் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆஃபர்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஜஸ்ட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஃபைவ் நைன்டி ஃபைவ் தான். அடுத்தது பாருங்க கொடி டிசைன்ல உங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
நம்ம கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேயுமே பார்க்கவும் முடியாது, வாங்கவும் முடியாதுமா. அந்த அளவுக்கு நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருப்போம். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருப்போம். சூப்பரான ஒரு குவாலிட்டியில சூப்பரான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, அழகான ஒரு எல்லோ கலர்ல ஜக்கார்ட் saree. So ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. எல்லாமே ஆஃபர் மேல ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். எந்த சாரியுமே நீங்க மிஸ் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுன்னா நீங்க சேல்ஸ் பண்ற மாதிரி இருந்தாலும் நீங்க தாராளமா வீட்டில் வச்சு சூப்பரா சேல்ஸ் பண்ணலாம். அடுத்தது பாருங்க, கிரீன் கலரு. ஸோ ஒரு யூனிக்கான ஒரு டிசைன்ஸ்ல எவ்வளோ அழகா இருப்பாருங்க. செம அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே இன்னைக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே போட்டிருக்கோம். ஃபைனல் கலர் அதையும் நான் உங்கள்கிட்ட காமிச்சிடுறேன். இங்க பாருங்க, அழகான ஒரு ரா சில்கோட இந்த சாரீஸ் முடிய போகுது. இங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ல இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும் ஃபுல் காப்பர்ல. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷனை கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகா இருக்கு. இப்போ உள்ள போட்ட டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர்வான டிசைன்மா. நான் வந்து வியாபாரத்துக்காக சொல்லலை, உண்மையாலும் சொல்றேன், எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தான் உங்களுக்காக நான் போட்டிருக்கேன். ஜஸ்ட் ரேட்டு வெறும் ஃபைவ் நைன்டி ஃபைவ். அதுவும் நீங்க ரெண்டு சேரீ எடுக்கும்போது ஷிப்பிங் கூட எனக்கு தேவை கிடையாது. நீங்களே ஷிப்பிங் நீங்க வச்சுக்கோங்க. ஒரு சேரீ எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் கண்டிப்பா ஐம்பது ரூபா வரும். ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கே தெரியும், இந்த ரேட்ல உள்ளது கிடையாது. அதனால திருப்பி திருப்பி சொல்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷனோட கண்டிப்பா உங்களை மீட் பண்றேன். அது வரை உங்களுடைய உங்கள் ஃபயாஸ்.